ஜோதி. சிவபுண்ணியப் பேறு. மாலிலே மயங்கி மண்ணிலே அநித்திய வாழ்விலே வரவிலே மலஞ்சார் தோளிலே ஆசை வைத்து வீண்பொழுது தொலைக்கின்றார் தொலைக்க நான் உனது காலிலே ஆசை வைத்தனன் நீயும் கனவினும் நனவினும் என நின் பாலிலே வைத்தாய் எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. மதத்திலே சமய வழக்கிலே மாயை மருட்டிலே இருட்டிலே மறவாக் கதத்திலே மனத்தை வைத்து வீண்பொழுது கழிக்கின்றார் கழிக்கநான் உன் பூம் பதத்திலே மனத்தை வைத்தனன் நீயும் பரிந்தெனை அழிவிலா நல்ல பதத்திலே வைத்தாய் எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. குலத்திலே சமயக் குழியிலே நரகக் குழியிலே குமைந்து வீண்பொழுது நிலத்திலே போக்கி மயங்கி ஏமாந்து நிற்கின்றார் நிற்க நான் உவந்து வலத்திலே நினது வசத்திலே நின்றேன் மகிழ்ந்து நீ என் உளம் எனும் அம்பலத்திலே நின்றாய் எனக்கு இது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. கூடவும் பின்னே பிரியவும் சார்ந்த கொழுநரும் மகளிரும் நாண நீட என் உளத்தே கலந்து கொண்டென்றும் நீங்கிடா திருந்தும் நீ என்னே என்னோ டாடவும் எல்லாம் வல்ல சித்தியைப் பெற்றிர பெற்றறிவு உருவாகி நான் உனையே பாடவும் பெற்றேன் எனக்கு இது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. உயத்திடம் அறியா திறத்தவர் தமை இவ் உலகிலே உயிர்பெற்று மீள நயத்தொடு வருவித்திடும் ஒரு ஞான நாட்டமும் கற்ப கோடியினும் வயத்தொடு சாகா வரமும் எந்தனக்கே வழங்கிடப் பெற்றனன் மரண பயத்தை விட்டொழித்தேன் எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. நாடல் செய்கின்றேன் அருட்பெருஞ் ஜோதி நாதனை என் உளே கண்டு கூடல் செய்கின்றேன் எண்ணிய எல்லாம் கூடிடக் குலவி இன்புருவாய் ஆடல் செய்கின்றேன் சித்தெலாம் வல்லான் அம்பலம் தன்னையே குறித்து பாடல் செய்கின்றேன் எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. துதிபெறும் அயனோ டரி அரன்முதலோர் சூழ்ந்து சூழ்ந்திளைத்து ஒரு தங்கள் விதியை நொந்து நின்றும் விழித்திருக்கின்றார் விழித்திருந்திடவும் நோவாமே மதியிலேன் அருளால் சுத்த சன்மார்க்க மன்றிலே வயங்கிய தலைமைப் பதிதம் பதம் பெற்றேன் எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. புரிசைவான் உலகில் பூவுலகெல்லாம் புண்ணிய உலகமாய்ப் பொலிந்தே கரிசெலாம் தவிர்ந்து களிப்பெலாம் அடைந்து கருத்தொடு வாழவும் கருத்தில் துரிசெலாம் தவிர்க்கும் சுத்த சன்மார்க்கம் துலங்கவும் திருவருட் ஜோதி பரிசெலாம் பெற்றேன் எனக்கிது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே. வேதமே விளங்க மெய்மையே வயங்க வெம்மையே நீங்கிட விமல வாதமே வழங்க வானமே முழங்க வையமே உய்ய ஓர் பரம நாதமே தொனிக்க ஞானமே வடிவாய் நன்மணி மன்றிலே நடிக்கும் பாதமே பிடித்தேன் எனக்கிது போதும் பண்ணியதவம் பலித்ததுவே. கட்டமும் கழன்றேன் கவலைவிட் டொழித்தேன் கலக்கமும் தீர்ந்தனன் பிறவிச் சட்டமும் கிழித்தேன் தூக்கமும் துறந்தேன் சாவையும் நோவையும் தவிர்ந்தேன் சிட்டமும் அடைந்தேன் சிற்சபை உடையாம் செல்வமெய்ப் பிள்ளை என்றொரு பேர்ப் பட்டமும் தரித்தேன் எனக்கு இது போதும் பண்ணியதவம் பலித்ததுவே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.